ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து இப்போ புளிக்குழம்பு வந்து செய்ய போகிறோம் ஒரு வித்தியாசமான முறையில். அதுக்கு வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், ரெண்டு மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, பெருங்காயம். பெருங்காயம் வந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டு நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு கூட கெடாது. வெளியில் வச்சாலும் ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிளாஸ்டிக் டப்பாவில் தான் போட்டு வைக்கணும். சில்வரில் போட்டால் சாப்பிட்ரும். இப்போ வந்து இது வந்து தாளிக்கிறதுக்கு ரெண்டு எலுமிச்சங்காய் சைஸ், மூணு எலுமிச்சங்காய் சைஸ் புளி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் புளி எடுத்துக்கோங்க. வாங்க எப்படி செய்யறது, புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம் புளியை. இப்போ வந்து புளி வந்து கரைச்சி அடிச்சாச்சு கெட்டியாக. மூணு எலுமிச்சங்காய் சைஸ் புளி எடுத்திங்கன்னா ரெண்டே டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றுங்க. வேணுங்க தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து சுண்டுறதுக்கு வந்து லேட்டாகும். அடுப்பு பற்ற வச்சுட்டு போசி வச்சுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றலாம். இது வந்து நம்மளுக்கு ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. ஆனால் பிளாஸ்டிக் டப்பாவில் மட்டும்தான் போட்டு அடைக்கணும். ஒரு வாரம் நீங்கள் வச்சு சாப்பிட்றது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாள்லேயே தீந்துரும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா வந்து நீங்கள் சில்வர் டப்பாவில் போட்டு வைங்க, சில்வர் போசியில் போட்டு வைங்க. சில்வரோ எதில் போட்டு வச்சிங்கனாலும் ஆனால் இது வந்து ஓட்டையாயிரும். சில்வரில் போட்டு வச்சிங்கன்னா ஓட்டையாயிரும். புளி வந்து சாப்பிட்ரும் அந்த இதைய. கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வெடிக்க வரைக்கும் வெ வெயிட் பண்ணிவிட்டு எல்லாமே போட்டுக்கலாம். ஒவ்வொன்றா போடணுங்கிற அவசியம் இல்லை. பூண்டு போட்டிருக்கேன் பாருங்க, எவ்வளோ பூண்டு. இது கூட வெந்தயம் அரிசி அரிசியும் வறுத்து அது வந்து பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து அதை மிக்சியில் போட்டு அரைச்சி நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நான் எப்படி பொடி பண்ணுவீங்கிறது அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதை வந்து இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். வெங்காயம் எல்லாம் வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வெங்காயம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதே மாதிரி எலுமிச்சங்காயில் கூட புளிக்குழம்பு செய்யலாம். அது அதை நான் எப்போ செய்கிறேனோ அப்போ போடுறேன். புளிக்குழம்ப ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சோம்ல, அது வந்து எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள், தயிர் மாதிரி. இது வந்து இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து பழைய புளி. எங்கள் அம் அம்மா வீட்டு மரத்தில் காய்ச்ச புளிங்காயை பொறிச்சிட்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம வீட்டு புளி தான், நாமளே செஞ்சு சுத்தம் பண்ணினது. பழைய வெள்ளை புளி, இப்போ புது புளியாக இருந்துச்சுன்னா வெள்ளையாக இருக்கும், பழைய புளியாக இருந்துச்சுன்னா கருப்பாக இருக்கும். இது அப்படியே கொதிக்கட்டும். இதுக்கு வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாக போடுங்க. ஏன்னா நம்ம இதை வந்து சுண்ட வைப்போம், நல்லா கெட்டியாக சுண்ட வைப்போம். அதனால் த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு சுண்ட வைப்போம். அதனால் இதில் உப்பு வந்து கம்மியாக போட்டுக்கலாம். அப்புறம் சாப்பாட்டுக்கு பண்ணி சாப்பிடும்போது எச்சா இருக்கும். வந்து மிளகாய் பொடி தேவையான அளவு போட்டுக்குங்க. மஞ்சள் பொடி.
உப்பு பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். கெட்டியாக கரைச்சங்காட்டி நீங்கள் தனியாக கரைச்சிங்கன்னா ரொம்ப நேரம் வேக வைக்கணும், கொதிக்க வைக்கணும். இப்படி இது பண்ணதுக்கே இன்னும் கொஞ்சம் லே நேரம் வரைக்கும் கொதிக்க வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்கட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வெந்தயமும் அரிசியை அரைச்சி வச்ச பொடி. இது வந்து புளி சாப்பாடு அடிக்கடி செய்கிறவங்களுக்கு வந்து இது அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து இதுக்கு லைட்டாக கொஞ்சம் தூவி விடலாம், நிறையா போடக்கூடாது, கசப்படிக்கும். அது கூட பெருங்காயத்தூள். எப்படி எண்ணெய் மட்டும் மேலே கொதிக்கிற மாதிரி தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஓரளவுக்கு நல்லா மணம் வர அளவுக்கு போடுங்க. பெருங்காயம் மணம் வந்து புளிக்குழம்புக்கு நல்லா அடிக்கணும். இதே கட்டியாக இருந்துச்சுன்னா இது வந்து இப்படி கிளறிட்டே இருக்கணும். சுண்டை வைக்கிறதுக்கு நல்லா கெட்டியாக வரைக்கும் சுண்டை வைக்கணும். சிம்மில் வச்சு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் அடிக்கடி தே கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியை பற்றிக்கும், தீஞ்சு போயிடும். டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா லைட்டாக போட்டுக்கலாம். நல்லா இருக்கு. காரம் தான் கம்மியாக இருக்கு. தேங்காய் பூ வேணால் இதுக்கு போடலாம். ஆனால் வந்து நீங்கள் ஒரு வாரம் வைக்கணும், ஒரு வாரம் பத்து நாள் கூட அதை வச்சு சாப்பிட்லாம். ஆனால் ஒரு வாரம் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா சூடு பண்ணி வைங்க. ஒரு வா பத்து நாளைக்கு வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா சூடு பண்ணணும். அது இல்லாமல் தேங்காய் பூ போடக்கூடாது. தேங்காய் பூ போட்டோன்னா அவ்வளோ நாளைக்கு வச்சுருக்க முடியாது. ஒரு ரெண்டு நாள், இன்றைக்கி நாளைக்கு மட்டும் சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிம்மில் வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கிளறிட்டே இருக்கணும். கிளறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாம், அப்புறம் எடுத்து கிளறலாம். அப்படியே பண்ணிக்கலாம்.
புளிப்பு வந்து நம்ம நாக்கு உரச்சிட்டே இருக்கும். அப்போ வந்து லைட்டாக உப்பு போடணும், அப்புறம் காரம் போடணும். கொஞ்சம் காரம் பத்தலைன்னா காரம் போட்டுக்கோங்க. இடையில போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி சிம்மில் தான் வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இது பண்ணியிருக்குன்னு. எண்ணெய் அப்படி பிரித்து வரணும். சிம்மில் வச்சிங்கன்னா நல்லா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நீங்கள் விட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பை பை. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay, bye.